கோமாளி சீசன் 5ல மணிமேகலை அவர்கள் விலகிற அளவுக்கு கடைசி நாள் ஷூட்டிங்ல என்னதான் உண்மையா நடந்துச்சு அப்படின்றத பத்தி ஆங்கர் மற்றும் நடிகரான ரக்ஷன் அவர்கள் இப்ப சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியானது ஒட்டுமொத்த தமிழக மக்கள் மத்தியில மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இருக்க பல கோடி ரசிகர்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு நிகழ்ச்சியா இருந்துட்டு இருக்கு. காரணம், இந்த நிகழ்ச்சியில குக்கிங்கை தாண்டி அதிகமான காமெடி இருக்கும். ஆனா கடந்த 4 சீசனை விட இந்த சீசன் 5 ஓட ஸ்டார்டிங்ல இருந்து தொடர்ந்து வெறும் பிரச்சனை மட்டும் தான் அதிகமா வந்துட்டு இருக்கு. ஒரு வழியா சீசன் 5 முடிய போற நிலையில இப்போ திடீர்னு மணிமேகலை அவர்கள் இனிமே இந்த நிகழ்ச்சிக்கு வரமாட்டேன் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான விஷயத்த சொல்லியிருக்காங்க. மேலும் இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் அவங்களுக்கு ஆதரவா சில விஷயங்களை சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில இப்ப ரக்ஷன் என்ன சொல்லியிருக்காருன்னா, குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு மணி விலகுறேன்னு சொன்னதை பார்த்ததும் எனக்கு ஷாக்கிங்கா தான் இருந்துச்சு. அதுக்கான காரணம் அவங்க சொன்ன மாதிரி தான். அங்க ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கும் போதெல்லாம் சும்மா சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. கடைசி நாள் ஷூட்டிங்ல பிரியங்கா அக்கா சொன்ன சில விஷயம் மணிக்கு மனசளவுல அதிகமான காயத்தை உருவாக்கிருச்சு. அப்பவே மணியோட முகம் மாறிடுச்சு. அங்க செட்ல இருந்த எல்லோருமே மணியை காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்ணோம். ஆனா மணி கேட்கல. யாரா இருந்தாலும் அவங்க பண்ற வேலையை பத்தி ஏதாவது தப்பா பேசினா கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. அதை தான் மணி இப்போ பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் மணி என்ன பண்ணாலும் அது பெருசா ஹிட் ஆக என்னோட விஷஸ் எப்போதுமே இருக்கும். மணி இந்த நிகழ்ச்சியில நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க ரக்ஷன் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.